நான் ஒரு நிலத்தை வாங்கி பத்திரப்பதிவு செய்யும் போது சார் பதிவாளர் பட்டாவுக்கு அப்ளை செய்யும் வசதியுள்ளதால் patta ஆன்லைனில் அப்ளை செய்யப்பட்டது. ஆனால் எனக்கு patta கிடைக்கவில்லை. அப்பொழுதுதான் நான் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1இன் கீழ் துணை வட்டாட்சியருக்கு மனு செய்தேன். 40 நாட்கள் ஆகியும் எனக்கு எந்த பதிலும் வரவில்லை. 40 நாட்களுக்கு பிறகு தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 19 உட்பிரிவு 1இன் கீழ் முதல் மேல்முறையீடு தலைமை வட்டாட்சியருக்கு மனு செய்தேன். நான் மனு செய்த 7 நாட்களுக்குள் தாலுகா ஆபீஸிலிருந்து சர்வேயர் பேசுகிறேன், உங்களுக்கு patta வந்தாச்சு என்று சொன்னார். அதே நாளில் என் RTI மனுவுக்கு பதிலும் வந்தது. நான் என்ன தகவல் கேட்டேன் என்பதை பற்றியும் அவர்கள் என்ன பதில் தந்தார்கள் என்பதை பற்றியும் நான் அனுப்பிய RTI மனுவை பற்றியும் முதல் மேல்முறையீட்டு மனுவை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது RTI மனு எழுதி கொடுக்க வேண்டுமென்றால் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் உங்கள் விவரங்களை சொல்லுங்கள்.
தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 6/1இன் கீழ் மனு. ஒப்புதல் அட்டையுடன் கூடிய பதிவு அஞ்சல். நாள். அனுப்புனர் முகவரி. பெறுநர் பொது தகவல் அலுவலர், வட்டாட்சியர் அலுவலகம், சோளிங்கர் தாலுகா, ராணிப்பேட்டை, பின்கோடு. பெறுநர் பொது தகவல் அலுவலர், வட்டாட்சியர் அலுவலகம், சோளிங்கர் தாலுகா, ராணிப்பேட்டை, பின்கோடு. கட்டணம் ரூபாய் 10க்கான நீதிமன்ற வில்லை ஒட்டப்பட்டுள்ளது. கால அளவு அரசு நிர்ணயித்த கால அளவு. பொருள்: தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 6/1இன் கீழ் தகவல் வேண்டி மனு மற்றும் பிரிவு 7/1இன் கீழ் காலக்கெடுவுக்குள் வழங்க கோருதல். மதிப்புமிகு ஐயா அம்மா, வணக்கம். மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகின்றேன். எனது பெயரில் கடந்த 10/3/2023 தேதியன்று சோளிங்கர் சார் பதிவகத்தில் விக்கிரய ஆவணம் பதிவு செய்யப்பட்டது. ஆவண எண் 768/2023, புல எண் 651/2. அப்போது சோளிங்கர் சார் பதிவு அலுவலரால் உட்பிரிவு patta மாறுதலுக்கு வருவாய்த்துறைக்கு விண்ணப்பிக்கப்பட்டது. அதற்கான கட்டணம் 400 ரூபாய் செலுத்தப்பட்டது. கோரும் தகவல்கள்: 1. இதன் அடிப்படையில் உட்பிரிவு patta மாறுதல் விண்ணப்பித்த விண்ணப்பத்தின் விண்ணப்ப எண்ணை தகவலாக வழங்கவும். 2. பொதுவாக உட்பிரிவு patta மாறுதல் விண்ணப்பித்தால் எத்தனை நாட்களுக்குள் மாறுதலுக்கான patta வழங்கப்படும் என்ற தகவலை தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 2 உட்பிரிவு எஃப்பின் கீழ் வழங்கவும். மேற்கூறிய தகவல்கள் அனைத்தையும் சான்றொப்பமிட்டு கீழே உள்ள முகவரிக்கு பதிவு தபாலில் அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள. 40 நாட்கள் இந்த மனுவுக்கு எந்த பதிலும் எனக்கு வரவில்லை. அதன் பிறகு முதல் மேல்முறையீடு செய்தேன். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 19/1 கீழ் முதல் மேல்முறையீடு. ஒப்புதல் அட்டையுடன் கூடிய பதிவு அஞ்சல் நாள். அனுப்புனர், பெறுநர், மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அவர்கள், வட்டாட்சி அலுவலகம், சோளிங்கர் தாலுக்கா, ராணிப்பேட்டை மாவட்டம், பின்கோடு. பொருள்: உட்பிரிவு patta மாறுதல் தகவல் தொடர்பாக. மதிப்புமிகு ஐயா, அம்மா, வணக்கம். மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகின்ற இந்திய குடிமகனாகிய நான் கடந்த 10/3/2003 தேதியன்று சோளிங்கர் வட்டத்திற்குட்பட்ட சோளிங்கர் சார்பதிவு அலுவலகத்தில் விக்கிரய ஆவணம் பதிவு செய்யும்போது சார்பதிவு அலுவலரால் உட்பிரிவு patta மாறுதலுக்கு சோளிங்கர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள வருவாய்த்துறைக்கு விண்ணப்பிக்கப்பட்ட விண்ணப்ப எண் மற்றும் patta மாறுதல் தொடர்பாக தகவல் கேட்டு பொது தகவல் அலுவலர் அவர்களுக்கு பிரிவு 6/1 கீழ் மனு செய்திருந்தேன். மேலும் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 7/1 படி 30 நாட்களும் 6/3 படி 5 நாட்களும் ஆக மொத்தம் 35 நாட்களும் அதற்கு மேலாகியும் நான் அனுப்பிய மனுவிற்கு இந்நாள் வரையும் எனக்கு வேண்டிய தகவல் எதுவும் பொது தகவல் அலுவலர் அவர்களால் அளிக்கப்பெறவில்லை. ஆகவே முதலாம் மேல்முறையீட்டு அலுவலர் ஆகிய தாங்கள் தலையீடு செய்து எனக்கு வேண்டிய தகவல் கிடைக்க ஆவண செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பொது தகவல் அலுவலகத்தில் கடந்த 27/3/2023 தேதியில் எனது மனு பெற்றுக்கொள்ளப்பட்டதை நான் அனுப்பிய பதிவு தபாலின் ஒப்புதல் அட்டை மூலம் தெரிந்து கொண்டேன். இணைப்பு: 1. 6/1 கீழ் நான் அனுப்பிய மனுவின் நகல். 2. உட்பிரிவு patta மாறுதல் கட்டண ரசீது. 3. நான் அனுப்பிய பதிவு தபாலின் ஒப்புதல் அட்டையின் நகல். 4. பதிவு தபாலின் டிராக்கிங் ரிப்போர்ட். 5. பொது தகவல் அலுவலர் அவர்கள் என் மனுவை 6/1 கீழ் மாற்றி அனுப்பிய கடித நகல். நன்றி. இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள. இதன் பிறகு 7 நாட்களுக்குள் எனக்கு பதில் வந்தது, பட்டாவும் கிடைத்து விட்டது. அதை பார்க்கலாம். விடுனர் பொது தகவல் அலுவலர் மற்றும் வட்ட துணை ஆய்வாளர், வட்டாட்சியர் அலுவலகம், சோளிங்கர். பெறுநர். பொருள்: தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005, ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் பேடு கிராமம் சர்வே எண் 651/2 இல் patta வேண்டி சார் பதிவாளர் அலுவலகம் மூலம் இணையவழி மனுவின் தொடர்பாக என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சில தகவல் கோரியது தொடர்பாக. பார்வை 1. தகவல் அறியும் உரிமைச் சட்ட மனு நாள் 15/5/2023. பொது தகவல் அலுவலர் மற்றும் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் கடித எண் 508/2023. பார்வை 1இல் காணும் மனுதாரர் தனது பெயரில் கடந்த 10/3/2003 தேதியன்று சோளிங்கர் சார் பதிவகத்தில் விக்கிரை ஆவணம் பதிவு செய்யப்பட்டது. ஆவண எண் 768/2023, புல எண் 651/2. அப்போது சோளிங்கர் சார்பதிவு அலுவலரால் உட்பிரிவு patta மாறுதலுக்கு வருவாய்த்துறைக்கு விண்ணப்பிக்கப்பட்டது. இதற்காக கட்டணம் 400 ரூபாய் செலுத்தப்பட்டது. அதன் தொடர்பாக மனுதாரர் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005இன் கீழ் மனுதாரர் கோரிய கேள்விகளுக்கு கீழ்கண்டவாறு தகவல்கள் அளிக்கப்படுகிறது. வரிசை எண் 1. இதன் அடிப்படையில் உட்பிரிவு patta மாறுதல் விண்ணப்பித்த விண்ணப்பத்தின் விண்ணப்ப எண்ணை தகவலாக வழங்கவும். பதில்: 2023/0105/37/322748. நாள் 10/3/2023. வரிசை எண் 2. இரண்டாவது தகவல். பொதுவாக உட்பிரிவு patta மாறுதல் விண்ணப்பித்தால் எத்தனை நாட்களுக்குள் மாறுதலுக்கான patta வழங்கப்படும் என்ற தகவலை அறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 2 உட்பிரிவு எஃப்பின் கீழ் வழங்கவும். பதில்: முதுநிலை வரிசைப்படி 30 நாட்களுக்குள். ஆகவே நண்பர்களே, இப்படிப்பட்டதான ஒரு வசதியை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான தகவல்களை RTI மூலம் பெற்று பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன்.